இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தொகுப்பாளர் கோபிநாத் அப்படின்றத தாண்டி நீயா நானா கோபிநாத் அப்படின்றது தான் ரொம்பவே பிரபலம். பல வருடங்களா டிஆர்பி குறையாம ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாகிற இந்த ரியாலிட்டி ஷோவை ரொம்பவே விறுவிறுப்பா சுவாரஸ்யமா கொண்டு செல்றது மூலமா மக்களுக்கு நெருக்கமானவரா மாறிட்டாரு கோபிநாத். சமீபத்துல வேல்பாரி நிகழ்ச்சியில நடிகர் ரஜினிகாந்த் பேசும்பொழுது கோபிநாத்தை பார்த்தா எனக்கு எப்பவுமே ஆச்சரியமா இருக்கும். நீயா நானா நிகழ்ச்சிக்கு எப்படி ஆடிஷன் பண்றாங்க, எப்படி அந்த தலைப்பை எடுக்கிறாங்க அப்படின்னு யோசிப்பேன். பாட்டும் நானே பாவமும் நானே அப்படின்ற மாதிரி எல்லா அணிகள்லையும் இவரே இருப்பாரு. இவரே வக்கீல், இவரே ஜட்ஜ், அருமை அருமை அப்படின்னு பாராட்டி இருந்தாரு. நீயா நானா புகழ் கோபிநாத்தோட அண்ணன் வேறு யாரும் கிடையாது. தற்பொழுது சன் டிவில ஒளிபரப்பாகிற மூன்று முடிச்சு சீரியல்ல சூர்யாவோட அப்பாவா நடிக்கிற பிரபாகரன் சந்திரன் தான். இவரு இதுக்கு முன்னாடி நாம் இருவர் நமக்கு இருவர், தமிழும் சரஸ்வதியும், பாரதிதாசன் காலனி உள்ளிட்ட தொடர்கள்ல நடிச்சிருக்காரு. இதோ கோபிநாத் மற்றும் அவரோட சகோதரர் எடுத்துக்கிட்ட அழகான புகைப்படம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.